Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்க்கும்போதே சாப்பிட தூண்டும் வகையில் நல்ல சூப்பராக சத்தான சுவையான ஒரு ஸ்நாக்ஸ் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த ஸ்வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல அளவுக்கு ஏதாவது கப் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கோம். இது வெள்ளை அவல், நீங்கள் இதுக்கு பதிலாக சிவப்பு அவல் கூட பயன்படுத்தலாம். இப்போ இந்த அவலை நம்ம பேனில் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த கப்பில் ஒரு பொருள் அளக்குறீங்களோ அதே கப்பில் தான் மற்ற பொருட்களும் அளக்கணும். இப்போ அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை தொடர்ந்து ஒரு மூணு நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். அவல் வறுக்கும் போதே இது கூட ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒருவேளை குழந்தைங்களுக்கு அந்த ஏலக்காய் வாசனை பிடிக்காதுன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ அவல் பாருங்கள், சரியாக மூணு நிமிஷம் நல்லா வறுத்துருக்கோம். நீங்கள் கையில் எடுத்து அழுத்தும் போது நல்லா நொறுங்கணும், நல்லா பவுடர் ஆகணும், அந்த அளவுக்கு வறுக்கணும். இப்போ இதை தனியாக ஒரு தட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எந்த கப்பில் அவல் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இப்போ இந்த வேர்க்கடலையும் நம்ம வந்து பேனில் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் கொஞ்சம் சூடேறுற அளவுக்கு மட்டும் வறுத்தெடுத்துக்கலாம். நீங்கள் வறுக்காத வேர்க்கடலை எடுக்கிறீங்கன்னா நாலு நிமிஷத்துக்கு தொடர்ந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வேர்க்கடலை நல்லா சூடாயிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த பேன்லேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு பத்து முந்திரி பருப்பை போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்தெடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா இந்த மாதிரி செவந்ததும் இதை தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த நெய்யிலேயே நம்ம அரை மூடி அளவுக்கு தேங்காயை துருவி எடுத்து வச்சுருக்கோம். இது சரியாக பார்த்தீங்கன்னா அவல் எடுத்த கப்பில் முக்கால் கப் அளவுக்கு தேங்காய் இருக்கும். இப்போ இதை நம்ம முந்திரி பருப்பு வறுத்தோம் இல்லையா, அந்த நெய்யிலேயே போட்டுக்கலாம். போட்டுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு தொடர்ந்து ஒரு மூணு நிமிஷம் இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் நீங்கள் நல்லா வறுத்துட்டு ஸ்நாக்ஸ் செய்யும்போது தான் நீங்கள் ஒரு ரெண்டு மூணு நாள் வச்சுருந்தாலும் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. இதை தனியாக ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போது நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் நம்ம மொதல் வறுத்து வச்சுருந்த அவலை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்ல பவுடராகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அவல் கூடவே நம்ம வறுத்து வச்சுருந்த வேர்க்கடலையை தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கலாம். வேர்க்கடலையை ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். ஒன்று ரெண்டு தெரிகிற மாதிரி பல்ஸில் ஒரு ரெண்டு பல்ஸ் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அந்த வேர்க்கடலை ஒன்று ரெண்டு தெரியணும். ஒரு வேளை குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வாயில் கடிப்படுறது பிடிக்கலைன்னா நீங்கள் வந்து நல்லா நைஸாக கூட அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம எந்த கப்பில் அவல் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. உருண்டை வெல்லத்தை பொடி பண்ணி எடுத்திருக்கேன். இதை நம்ம பேனில் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதை நல்லா கலந்து விடலாம். இதுக்கு பாகுபதம் எதுவும் அவசியம் இல்லை. வெல்லம் மட்டும் நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். வெல்லம் நல்லா கரைஞ்சதும் வேறொரு பாத்திரத்தில் வெள்ளை தண்ணியை மாற்றிட்டு மறுபடியும் அதே பேனில் வடிகட்டி ஊற்றிக்கோங்க.
ஏன்னா சின்ன தூசி மண் ஏதாவது இருக்கும். இப்போ நம்ம அரைச்ச பொடி, வறுத்த தேங்காய் இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு கட்டி விழுகாமல் இருக்கும். நம்ம கலந்து விட்டுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் போதும். இது நம்ம சேர்த்ததுக்கப்புறமா தொடர்ந்து கைவிடாமல் ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் நல்லா கலந்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா கெட்டியான பதத்துக்கு மாறிடும். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடைசியாக நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா உங்களுக்கு லட்டு பிடிக்கிற பதத்தில் இருக்குது பாருங்கள். இந்த பதத்துக்கு நீங்கள் நல்லா கலந்து எடுத்துட்டிங்கன்னா ஸ்வீட் வந்து ரெடி ஆயிரும். அவ்வளோதான். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறமா நம்ம ஸ்வீட்டாக வந்து செஞ்சு எடுத்துக்கலாம். இதை செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி குக்கி கட்டர் வந்து எடுத்திருக்கேன். இந்த குக்கி கட்டருக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வறுத்து எடுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பை இந்த மாதிரி வச்சுக்கலாம். இதுக்குள்ளே நம்ம செஞ்சு வச்சுருக்க ஸ்வீட்டை ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த கரண்டியாலேயே மேலே நல்லா அழுத்தி சமப்படுத்திக்கோங்க. சமப்படுத்திட்டு நீங்கள் கை வச்சு லைட்டாக அழுத்தி இந்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா அழகாக உங்களுக்கு ஒரு வட்ட வடிவில் பார்க்குறதுக்கு பேடா மாதிரி வரும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு எடுத்துட்டிங்கன்னா பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். இது சாப்பிட்றதுக்குமே ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. இப்போ இதே மாதிரியே நீங்கள் மீதி இருக்கிறது எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட குக்கி கட்டர் இல்லை அப்படின்னா நீங்கள் எல்லா ஸ்வீட்டையும் ஒரு தட்டில் போட்டு நல்லா பரப்பிட்டு மேலே நல்லா அழுத்தி சமப்படுத்திட்டு டம்ளர் வச்சு சின்ன சின்ன வட்ட வடிவில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மாதிரியும் நீங்கள் செஞ்சு எடுக்கலாம். எது உங்களுக்கு ஈஸியோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இது ரெண்டுமே இல்லை அப்படின்னா நீங்கள் சின்ன சின்ன உருண்டையாக லட்டு மாதிரி பிடிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக நீங்கள் எடுத்துட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணுலேருந்து நாலு நாள் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், கெட்டு போகாது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் அவல், வேர்க்கடலை, தேங்காய், வெல்லம் இதுதான் சேர்த்துருக்கோம். எல்லாமே சத்தான பொருட்கள் தான். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.